அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அது பரிபூர்ணமாக நிறைவேற்றும் என்று நான் இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடும் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி இன்று சூரிய, அதாவது வாரநாதன் கதாநாயகன் சூரிய பகவான் தான். இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் முழுக்க முழுக்க சூரிய பகவான் தான் கதாநாயகன். ஓரையில் ஓரையில் பார்த்தீங்கன்னா காலை ஆறு டு ஏழு சூரிய ஓரை, அதுக்கப்புறம் மூணு மணி நேரம் சுப ஓரைகள், சுக்கிர ஓரை, புதன் ஓரை, சந்திர ஓரை இயங்கும். அதே தான் மதியம் மதியம் ஒன்று டு ரெண்டு சூரிய ஓரை, மூ மூணு மணி நேரம் சுப ஓரைகள். அதே போல் இரவு எட்டு டு ஒம்பது சூரிய ஓரை, மூன்று மணி நேரம் சுப ஓரைகள் இயங்கும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். திருமண அமைப்பு சரியாக அமையாதவங்கள் இந்த ஓர டைமை பயன்படுத்தி பேசுனீங்கன்னா திருமணம் கைக்கூடி வரும். குழந்தை பாக்கியம் அதே போல் அமையும். கருத்தில் கொள்ளுங்கள். ஓரைகளை பயன்படுத்துங்க. வாழ்க்கையில் உங்களால் நூறு சதவீதம் ஜெயிக்க முடியும். அதே போல் நீங்கள் பிறந்த ஓரை எதுன்னு சொல்லி அறிஞ்சிட்டிங்கன்னா அந்த ஓரையை அந்த கிழமையில் இயக்கினீங்கன்னா அது அசுப ஓரையாக இருந்தாலும் அற்புத பலனை உங்களுக்கு செய்து கொடுக்கும். கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் இருபத்தி ரெண்டு ஆங்கில தேதி எட்டு பத்து இருபத்தைந்து வாக்கியபடி புதன்கிழமை சூரியம் நாழிகை உதாகி முப்பத்தொன்று ஐம்பத்தி நாலு நாழிகை அளவில் வாக்கியப்படி குரு பகவான் அசிதாரமாக மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். அதே போல் மார்கழி ஆறு ஆங்கில தேதி இருபத்தொன்று பன்னெண்டு இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை சூரிய உதாதிகை ஐம்பத்தொம்பது புள்ளி நாற்பத்தாறு நாழிகை அளவில் குரு பகவான் வக்கிரகதியில் கடகராசியிலிருந்து மீண்டும் மிதுன ராசிக்கு திரும்புகிறார். திருக்கணிதப்படி ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி தமிழ் தேதி, ஆங்கில தேதி பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை இரவு ஏழு நாற்பத்தி ஏழு மணிக்கு சூரிய உதய நாழிகை முப்பத்தி நாலு புள்ளி இருபது நாழிகை அளவில் திருக்கணிதப்படி குரு பகவான் அதிசாரமாக மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு செல்கிறார். அதேபோல் கார்த்திகை மாதம் பத்தொம்போது ஆங்கில தேதி ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து இருந்து ஐந்து இருபத்தஞ்சு மணிக்கு சூரிய உதாதி இருபத்தி ஏழு புள்ளி நாற்பது நாழிகை அளவில் திருக்கணிதப்படி குரு பகவான் வக்கிரகதியில் கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு திரும்புகிறார். கருத்தில் கொள்ளுங்க. இந்த காலகட்டத்தில் சுமார் இரண்டரை மாத காலம் பார்த்தீங்கன்னா இந்த கடக ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்ப்பார், ஏழாம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பார், ஒன்பதாம் பார்வையாக மீன ராசியை பார்ப்பார். தன்னுடைய சொந்த வீடு இரண்டாம் வீடை பார்ப்பார். கருத்தில் கொள்ளுங்க. திருமணம் கைகூடி வராதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நூறு சதவீதம் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு ஏற்படும். ஏன்னா இப்போ தான் அந்த சந்திர கிரகணம் முடிஞ்சிச்சு. கெட்டது அதாவது நடக்காதவங்களுக்கு நல்லது நடக்கும், நல்லது நடந்தவங்களுக்கு கெட்டமையான சூழ்நிலைகள் ஏற்படும். இப்போ இந்த காலகட்டத்தில் அதிக பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கோ உயிர் சேதங்கள் ஏற்படுறதுக்கோ அந்த சந்திர கிரகணமே காரணம். இன்னும் இந்த மார்ச் மாதத்தில் ஒரு சந்திர கிரகணம் வரும். அந்த சந்திர கிரகணம் இதை விட மிகவும் பலமானது. அது பெரிய பெரிய அதாவது பெரும் பதவியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதிக பாதிப்பை கொடுக்கும். அதே போல் உயிர் சேதத்தை ஏற்படுத்தும். அதெல்லாம் அவங்களுடைய பூர்வ புண்ணிய கருவான அடிப்படையில் அவங்க விழிப்புணர்வோடு இருந்து அவங்கள தற்காத்து கொள்ளணும். இல்லைன்னா பிரச்சனைகள் தொடரக்கூடிய சூழ்நிலையை கண்டிப்பாக அந்த சந்திர கிரகணம் ஏற்படுத்தும். அதே போல தான் இந்த இரண்டரை மணி இரண்டு மாதம் இல்லை இரண்டரை மாத காலம் வச்சுங்க. இந்த கடக ராசியிலிருந்து குரு பகவானை பார்க்கக்குள்ள விருச்சிக ரா ராசி விருச்சிக லக்குணம் திருமணம் தடைப்பட்டு இருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வரும். அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு ஒரு எழுபது சதவீதம் குழந்தை பாக்கியம் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உடல் நிலையை பொறுத்து அவங்களுக்கு அமையும். அதே போல் வேலை இல்லாத தவித்து கொண்டிருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கிற வாய்ப்பு வரும். இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம், மகர ராசி மகர லக்கணம், மீன ராசி மீன லக்கணம் இவங்களுக்கு அதாவது ராசிக்கு ஒரு ஐம்பது சதவீதம் தான் வேலை செய்யும். ஆனால் லக்கணத்துக்கு நூறு சதவீதம் வேலை செய்யும். கருத்தில் கொள்ளுங்கள். இந்த ம இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு திருமணம் தள்ளி போய் கொண்டே இருந்தால் மகர லக்கணக்காரர்களும் சரி மகர ராசிக்காரர்களும் சரி கண்டிப்பாக இந்த இரண்டு மாதத்தில் அவங்களுக்கு திருமணம் நடைபெறும். இப்போ இப்போ நீண்ட நாளாக திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருந்திருக்கும். இந்நேரம் நிச்சயமாகி திருமணம் கரெக்டாக இந்த இரண்டு மாதத்துக்குள் வரும். ஏன்னா குரு பார்வையே இல்லை, நம்மளுக்கு திருமணம் காலகட்டமும் கைக்கூடி வரல. ஆனால் திருமணம் நடக்குதுன்னு சொல்லி பல பேர் ஜோதிடத்தை அதை எப்படின்னா சுருக்கமாக சொல்லப்போனால் பொய்யான மனக்குழப்பத்துடன் பார்ப்பாங்க. ஆனால் அப்படி இல்லை. இது கடகராசியில் அதர்சன நிலையாக குரு பகவான் இறங்கி இரண்டு மா இரண்டுலேருந்து இரண்டரை மாதங்களுக்குள் பார்க்கக்குள்ள கண்டிப்பாக இந்த ஜாதகருக்கெல்லாம் அவங்க நினைத்தது நிறைவேறும். இது காலத்தின் அடிப்படையில் நடக்கக்கூடியது, கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா இது தெரிஞ்சுங்க. இப்போ இந்த விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசி திருமணம் தடைப்பட்டு கொண்டிருந்தால் இந்த இரண்டு மாதம் இரண்டரை மாதம் அது வாக்கியப்படி குரு மாறினாலும் சரி, திருக்கணிதப்படி ஒரு பத்து நாள் கழித்து மாறுறாரு. இரண்டும் இயங்கக்கூடிய காலம்தான், கருத்தில் கொள்ளுங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கெல்லாம் முயற்சித்தால் நூறு சதவீதம் அவங்களுக்கு வாய்ப்புகள் தன்னால் அமையும். நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது நிறைவேறும். இப்போ இன்றைய நாளுடைய நிலைப்பாடு பார்க்கலாம். விஸ்வாசி புரட்டாசி பத்தொம்போது இன்று ஞாயிற்றுக்கிழமை, அக்டோபர் ஆங்கில வருடம் அக்டோபர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று இன்று மேல் நோக்கினால் நட்சத்திரம் இன்று காலை ஆறு ஐம்பத்தெட்டு வரை சதயம், பின்பு புரட்டாதி. திதி இன்று பிற்பகல் ஒன்று இருபத்தி நாலு வரை திரோதசி, பின்பு சதுர்த்தி. யோகம் என்று இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் மகம், ராசி பார்த்தீங்கன்னா சிம்மம். சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசி ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணம் என்று மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாய்ச்சலுக்குள்ள மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைப்பிடித்து செல்லணும். எக்காரத்து கொண்டு வண்டியை இயக்க கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்பட்டுரும். அதே போல் மது அருந்தி விட்டு வாகனத்தை ஓட்டக்கூடாது. இந்த கார் ஓட்டுறவங்க, பைக் பைக் ஓட்டுறவங்க, கார் ஓட்டுறவங்க, கனரக வண்டி வாகனம் ஓட்டுறவங்களாம் மது அருந்தி விட்டு வாகனங்கள் நீங்கள் ஓட்டினாலும் இந்த சந்திராசு இருக்கக்குள்ளே வாகனத்தை இயக்கக்குள்ளே நூறு சதவீதம் ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சந்திராசு இருக்கக்குள்ளே கவனமாக இருந்து உங்களை தற்காத்து கொள்ளணும். இன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் வீட்டில் தான் இருப்பீங்க. வீட்டில் பிள்ளைகள் இடத்துலையும் சரி, ஆணாக இருந்தால் பிள்ளைகள் இடத்துலையும் சரி, மனைவிகள் கிட்டேயும் சரி, கோபப்படாமல் மிக அமைதியாக, அவங்கள் உங்களுக்கு கோபப்படுறா போல் பேசினாலும் நீங்கள் அமைதியாக இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். இல்லைனா இன்றைய பொழுது முழுவதும் வீட்டில் மன உளைச்சலும் மன வருத்தங்களும் ஏற்படுகிற சூழ்நிலையை இந்த சந்திராசனை ஏற்படுத்திடும். ஏற்கனவே இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே கோபம் அதிகமாக வரும். இன்னும் சந்திராசம் இருக்கக்குள்ளே சொல்லவே தேவையில்லை, அதிகப்படியான கோவ கோபத்தை ஏற்படுத்தி பிரச்சனையை ஏற்படுத்திடும். அதனால் பொறுமையாக இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்கள். அப்போ தான் இந்த பொழுது உங்களுக்கு சிறப்பான பொழுதாக அமையும்.
நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சு எட்டு நாற்பத்தஞ்சு, மாலை மூணு பதினஞ்சு நாலு பதினஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலேருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு, மாலை ஒன்று முப்பதுலேருந்து ரெண்டு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவர்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் நூறு சதவீதம் உங்களால் ஜெயிக்க முடியும். நான் அதனால தான் திருப்பி திருப்பி சொல்லுங்கிறேன், நீங்கள் கௌரி நல்ல நேரத்தையும் சுப வாரையும் பஞ்சபட்சியும் மூணுத்தையும் இயக்கி பயன்படுத்தினால் நூறு சதவீதம் வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைத்தீங்களோ அது நிறைவேறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். ராவகாண்டம் ராவ் இந்த ராவகாலம் மாலை நாலு முப்பது டு ஆறு, யமகண்டம் மதியம் பன்னெண்டு டு ஒன்று முப்பது, குளிகை மாலை மூணு டு நாலு முப்பது. குளிகைன்னா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, அது தீவினையை ஏற்படுத்தும். சூலம் வந்து மேற்கு. கோயிலுக்கு சென்றால் மேற்கு சைடு பார்த்து தான் நீங்கள் கற்பூரமும் விளக்கு ஏற்றணும். அப்போ தான் உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். ஏன்னா எந்த தசநாதன் வழி நடத்துகிறாரோ அந்த தசநாதன் வழியிலேயே சென்றால் நம்மளுடைய எண்ணங்கள் மிக எளிதில் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இல்லை காலதாமதமாகும். நம்ம ஒரு இடத்துலேருந்து ஒரு ஏரியாவுக்கு செல்லக்குள்ள சரியான பாதையில் சென்றால் மிக விரைவில் போய் சேர்ந்துருவோம். பாதை மாறி வழி தவறிவிட்டால் ஒரு மணி நேரத்துக்கு போய் சேர வேண்டியதுக்கு நாலு மணி நேரம் ஆகிடும். அதே கதை தான் இந்த கிரகங்கள் நிலையம். சரியான வழி அறிந்து சரியான முறையில் பயன்படுத்தினால் நம்மளுடைய எண்ணங்கள் மிகவும் எளிதில் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ ராசி பலன் பார்க்கலாம். இன்றைய ஞாயிற்றுக்கிழமை என்பதால் மிகவும் சுருக்கமாக சொல்லிடுறேன், நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. மேச ராசியை பொறுத்த மட்டும் மன வேதனைகளும் பண விரயங்களும் கவலைகளும் ஏற்படக்கூடிய நாள். விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் அதிகப்படியான பயங்கள் ஏற்படக்கூடிய நாள். அதனால் பெண்கள் விஷயத்தில் ஆணாக இருந்தால் கவனமாக இருங்க. தேவையில்லாமல் ஏதாச்சும் வார்த்தைகளை விட்டுட்டு பயத்தோடு வீட்டுக்கு தெரிஞ்சிடுமோ இல்லை அக்கம் பக்கத்துக்கு தெரிஞ்சிடுமோ சொல்லி பயப்படக்கூடிய சூழ்நிலையே இன்று ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். அதனால் விழிப்புணர்ந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். மிதுன ராசியை பொறுத்த மட்டும் சிந்தனைகள் சிதறக்கூடிய நாள். கவனம் தேவை. எந்த ஒரு செயலை செய்தாலும் கவனமாக இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். கடகராசியை பொறுத்த மட்டும் நற்செய்திகள் வீடு தேடி வரக்கூடிய நாள். அற்புதமான நாள், சிறப்பான நாள், முயற்சி நாள். சிம்மராசியை பொறுத்த மட்டும் உயர்வான நாள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு உயர்வான, அதாவது எப்படின்னா உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றும் நாள், அற்புதமான நாள். கன்னி ராசியை பொறுத்த மட்டும் இன்றைய நாள் பயங்களும் சோதனைகளும் வேதனைகளும் அச்சங்களும் சண்டை சத்துருக்களும் வரக்கூடிய நாள். அதனால் கவனமாக இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. துலா ராசியை பொறுத்த மட்டும் போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்கும். அதனால் மிக கவனமாக இருந்து இந்த நாளை நீங்கள் செலவு செய்யுங்க. விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் அனுகூல அனுகூலமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சியான நாள், உள்ள மகிழும். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் இறை அருள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய நாள். உங்கள் மனம் இறை அருளையே நாடும். அதே போல் பக்திமயமான நாளாகவும் இந்த நாள் அமையும். கோயிலுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இன்று அதிகம். மகர ராசியை பொறுத்த மட்டும் மன குழப்பங்களும் வேதனைகளும் சோதனைகளும் வரக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்க. கும்பராசியை பொறுத்த மட்டும் செலவுகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் அந்த செலவை சூப்பர் செலவாக மாற்றினீங்களா விரயங்கள் தடுக்கப்படும். இந்த நாளும் உங்களுக்கு சிறப்பாக அமையும். மீனராசியை பொறுத்த மட்டும் பரிசு பாராட்டுகள் பெறக்கூடிய நாள், அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ள மகிழும். கணவன் மனைவிடையே ஒற்றுமை நெருக்கமும் அதிகமாக இருக்கும். அதே போல் வெளி வட்டாரத்திலையும் மதிப்பு மரியாதை உயரும். இப்போ இந்த சிம்ம ராசிக்கு சந்திராசி இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாய்ச்சலுக்குள்ளே கவனமாக செல்லுங்க. போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லுங்க. எக்காரணத்து கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசாதீங்க. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் உங்களை விழிப்புணர்வோடு இருந்து தற்காத்துக் கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.